குட் பேட் அக்லி இசையமைப்பாளர் மாற்றம், தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு பதில் இவரா? ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கத்தில் அஜித் நடித்து வரும் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் இசையமைப்பாளர் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் அஜித் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வரும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இப்படத்தை ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கி வருகிறார். இப்படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். மேலும் அர்ஜுன் தாஸ் மற்றும் எஸ் ஜே சூர்யா ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் இப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்நிறுவனம் தான் தற்பொழுது புஷ்பா டூ என்கின்ற பேன் இண்டியா படத்தையும் தயாரித்துள்ளது. அது மட்டுமின்றி குட் பேட் அக்லி படத்தின் படப்பிடிப்பு தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் ஒரு வார படப்பிடிப்பு மட்டுமே எஞ்சியுள்ளதாம். இதை முடித்ததும் படத்தின் பின்னணி வேலைகள் தொடங்கி படத்தை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் விடுமுறைக்கு திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளனர். குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் நெருங்கி வரும் நிலையில் அப்படத்திலிருந்து இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் நீக்கப்படுவதாக தகவல்கள் வெளியானது. தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்தருக்கு திருப்தி இல்லாததால் அவரை நீக்கிவிட்டு வேறு இசையமைப்பாளரை கமிட் செய்துள்ளாராம். அந்த வகையில் தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு பதில் அனிருத் இசையமைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டு வந்தது. ஆனால் அனிருத் ஏற்கனவே கைவசம் எக்கச்சக்கமான படங்களை வைத்திருப்பதால் அவர் நோ சொல்லிவிட்டார் என்றும், இதனால் தற்பொழுது ஜி வி பிரகாஷை இசையமைப்பாளராக கமிட் செய்துள்ளாராம். குட் பேட் அக்லி படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இதற்கு முன்னர் இயக்கிய மார்க் ஆண்டனி என்கின்ற மாஸ் ஹிட் படத்திற்கு ஜிவி தான் இசையமைத்திருந்தார். அது மட்டுமின்றி ஆதிக்கின் நெருங்கிய நண்பர் என்பதால் இதில் இசையமைக்க ஓகே சொல்லியுள்ளாராம் ஜிவி. இதன் மூலம் நடிகர் அஜித்துடன் பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் இணைந்துள்ளார் ஜி வி பிரகாஷ். இதற்கு முன் கடைசியாக அஜித் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த கிரீடம் படத்துக்கு இசையமைத்திருந்தார் ஜி வி பிரகாஷ். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.